கடல்ல போயிட்டு இருந்த கப்பல் ஒன்று பெரும் புயல்ல சிக்கி மூழ்கிட்டு, அதுல இருந்த ஒருத்தர் மட்டும் எப்படியோ தப்பி நீந்தி கரை சேர்ந்தாரு. அது ஆள் அரவமற்ற ஒரு தீவு. கடவுளே, எப்படியாவது என்ன இங்கிருந்து காப்பாத்திரு, என் குடும்பத்துக்கிட்ட என்னை கொண்டு சேர்த்துரு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணாரு. ஆனா அவனுக்கு கடவுள்கிட்ட இருந்து உடனடியா எந்த உதவியோ எந்த உத்தரவுமோ கிடைக்கல. கொஞ்ச நாட்களாயிட்டு இருக்கிற இடத்துல வாழணுமே, அதனால அந்த தீவுல கிடைச்ச பொருட்களை வச்சு ஒரு குடிசை பண்ணி அதுல தங்கிட்டு அங்க கிடைக்கிற பழங்களையும் காய்களையும் சாப்பிட்டுட்டு வந்தாரு. இப்படி சில மாதங்கள் ஆச்சு. ஆனா இவன் தொடர்ந்து கடவுள்கிட்ட எப்படியாவது என்னை காப்பாத்திரு அப்படின்னு பிரார்த்தனை மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஒரு நாள் இவர் உணவு தேடுறதுக்காக வெளியே போயிட்டு திரும்பும்போது அவர் கட்டி வச்சிருந்த குடிசை தீப்பத்தி கொழுந்து விட்டு எரிஞ்சது. அதை கண்ட அவர் அலறி அழுதாரு. கடவுளே, என்னை காப்பாத்துறதுக்காகத்தானே உங்ககிட்ட மந்தாடுனே, நீ என்னன்னா என்கிட்ட இருந்ததையும் பறிச்சிட்டியே, இதுதான் உன் நீதியா அப்படின்னு கதறி கதறி அழுதாரு. திடீரென ஒரு கப்பலுடைய பெரிய ஹாரன் சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தாரு. இவர் இருக்கிற தீவை நோக்கி ஒரு கப்பல் வந்துகிட்டு இருந்தது. அப்பாடா, யாரோ நம்மளை காப்பாத்த வாராங்க அப்படிங்கிற கொஞ்சம் தெம்பு வந்தது. அங்க இருந்த கப்பல்ல இருந்த சிப்பந்திகள் ஒரு போட்ல வந்து இவரை அழைச்சிக்கிட்டு அந்த கப்பலுக்கு கூட்டிட்டு போனாங்க. நான் இங்க தனியா அந்த தீவுல மாட்டிட்டு இருந்தது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டாரு. தீவுல ஏதோ தீ எரிஞ்சி புகை எழுமுனதை பார்த்தோம், யாரோ தீவுல ஒதுங்கி காப்பாத்துறதுக்காக சிக்னல் கொடுக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போதான் இவருக்கு குடிசை எரிஞ்சதுக்கான காரணம் புரிஞ்சது. கடவுளுக்கு நன்றி சொன்னாரு. கடவுளை திட்டி தீர்த்ததை நினைச்சு வருத்தப்பட்டாரு. இப்படிதான் பல சந்தர்ப்பங்கள் நம்ம வாழ்க்கையிலையும், ஏன் கடவுள் இதை எனக்கு செய்தாரு, ஏன் என் வாழ்க்கையில இதை அனுமதிச்சாரு அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள். ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம், நமக்கு இன்னைக்கு புரியாது, ஆனா எதிர்காலத்துல கட்டாயம் புரியும். வேதத்தை திடீரென திறந்தேன், ஒரு வசனம் வந்தது. நான் அதிலே செய்த எல்லாவற்றையும் முகாந்திரம் இல்லாமல் செய்யவில்லை என்று அப்பொழுது அறிந்து கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார் என்ற அந்த வார்த்தை எனக்கு அந்த நேரத்தில் மிகவும் ஆறுதலாக இருந்தது.